Hello world for ever. புற்றுநோயில வந்து கேன்சர்ல வந்து பல வகையான கேன்சர்ஸ் வந்து இருக்கு. பட் எல்லா கேன்சருக்கும் வந்து ஒரு சில சிம்டம்ஸ் சிம்டம்ஸ் வந்து பொதுவா வந்து இருக்கும். ஸோ அது என்னென்ன சிம்டம்ஸ், ஏன் வந்து புற்றுநோய்னா அதாவது ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து பரவக்கூடிய ஒரு நோயா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway Pandi Pandi statement. So இந்த கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து கிட்டத்தட்ட முப்பது ட்ரில்லியன் செல்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த செல்கள் வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே வந்து ஒரு சில ஆயுட்காலம், அந்த போகக்கூடிய செல்களுக்கு வந்து ஆயுட்காலம் வந்து இருக்கும். இப்போ வந்து அஞ்சு செல் வந்து அழியுதுன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு செல் வந்து புதுசா பிறக்கும். பட் அதுக்கு பதிலா அஞ்சு செல்லுக்கு பதிலா ஐம்பதாயிரம் செல்கள் வந்து மல்டிபிளிகேஷன் ஆகி ஒரு இடத்துல வந்து தோன்றுச்சுன்னா அதை தான் வந்து கேன்சர், புற்றுநோய் அப்படின்னு சொல்றோம். அதாவது இப்போ வந்து ஒரு கரையான் புற்று வந்து எப்படி புற்று புற்றா கட்டி இதாகுது, சோ அதே போலதான் வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய செல்கள் வந்து ஒரு புற்று மாதிரி வந்து உருவாகிறது, ஒரு கட்டியா உருவாகிறதா வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுல வந்து பல வகையான கேன்சர் வந்து இருக்கு. பட் எல்லா கேன்சருக்கும் பொதுவான ஒரு சில சிம்டம்ஸ் வந்து இருக்கு. சோ உங்களுடைய உடம்பு வந்து நீங்க நல்லா சாப்பிடுறீங்க, ஆனாலும் வந்து உங்களுடைய வெயிட் வந்து ரொம்ப லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, அடிக்கடி வந்து வெயிட் ரொம்ப லாஸ் ஆகுது அப்படின்னாலும் சரி, இல்ல உடல் சோர்வு, நீங்க வந்து நல்லா தூங்குறீங்க, நல்லா சாப்பிடுறீங்க, பட் வந்து ரொம்ப டயர்டா இருக்கு, எந்த வேலையும் செய்யல ஆனாலும் வேலை செய்யறது அளவுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீலிங் இருந்தாலோ, இல்ல நைட் டைம்ல வந்து காய்ச்சல், வியர்வை. சோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சோ இது வந்து நிறைய நோய்களை வந்து குறிக்கும். எய்ட்ஸ் இருந்தா கூட குறிக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்ல வந்து காய்ச்சல் வர்றது, பட் நைட்ல வந்து அதிகமான வியர்வை, அதாவது சாதாரணமா வேர்க்கிறது வேற, அதாவது என்விரான்மெண்டல் சம்பந்தமா வேர்க்கிறது வேற. ஸோ நல்ல கிளைமேட் இருக்கும்போதே உங்களுக்கு வந்து வியர்வை வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா டாக்டரை செக் பண்ணணும். ஸோ அதே போல ரத்த கசிவு, ஒரு ஒரு சில இடத்துல வந்து நம்ம ஸ்கின்ல வந்து கட்டிகள் மாதிரி தோன்றுது. ஸோ நீங்க மலம் கழிக்கும் போது ஒரு சில மாற்றங்களை வந்து உணர்றீங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து சம் எல்லா கேன்சர் இருந்தாலும் பட் கேன்சரோடைய சிம்டம்ஸா வந்து இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. ஸோ இது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கண்டிப்பா டாக்டரை போய் செக் பண்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து இந்த கேன்சரை வந்து குணப்படுத்துறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நிறைய வகை கேன்சரும் வந்து இருக்கு. பட் கேன்சர் வந்து ஒரு பரவக்கூடிய ஒரு நோய் வந்து கிடையாது. ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.